நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். வாழ்க்கை எப்பவுமே பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்ப நாம வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்வதை நிறுத்தக்கூடாது. ஒவ்வொரு சின்ன விஷயத்திலிருந்தும் நம்ம வந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து கத்துக்கலாங்க. ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, சாக்ரடீஸ் மிகப்பெரிய ஒரு தத்துவ ஞானி, கிரேக்க தத்துவ ஞானி. இவர் என்ன பண்ணாருன்னா, சிறையில அடைச்சி அவருக்கு மூன்று நாள்ல அவருக்கு மரண தண்டனை, சாக போறார். இன்னும் அவருக்கு மூணு நாள் தான் இருக்குது. அப்போ அவர் என்ன பண்ணார், அந்த சிறையில அந்த செல் அவருடைய அறையில இருந்த போது அவருக்கு திடீர்னு எங்கேயோ ஒரு இடத்துல அவருக்கு இசை வந்து வருது. அந்த ரொம்ப அழகான ஒரு இசை அவர் வந்து கேட்கிறார், புல்லாங்குழல் இசை கேட்கிறார். அப்போ ஒரு யோசனை, ஐயோ இந்த இசை இவ்வளவு அழகா இருக்குது, நான் கத்துக்கொள்ளாமே போறேனே, நான் இன்னும் மூணு நாளா சாக போறேன், அப்ப எனக்கு இது தெரியாமலே போகுதே, அப்ப எனக்கு வாழ்க்கையில தெரிஞ்சுக்கணும், நான் கத்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, சக கைதியிட போய் எனக்கு அந்த இசைக்கருவியை கத்துக் கொடுங்க, வாசிக்க கத்துக் கொடுங்கன்னு கேட்கிறார். அவருக்கும் ஒரே ஆச்சரியம், நீ சாக போற இன்னும் ரெண்டு நாள்ல, அப்புறம் எதுக்கு இதை கத்துட்டு நீங்க போய் என்ன பண்ண போறீங்க? இல்ல, நான் என் வாழ்க்கையில எதுவுமே தெரியலன்னு சொல்லக்கூடாது, எல்லாமே நான் அறிந்திருக்க விரும்புகிறேன், எனக்கு கற்றுக் கொடுங்கள். நான் அப்ப கற்றுக்கொண்டார். அப்ப பாருங்க, நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயம் எதுவாக இருந்தாலும் எதையும் விட்டுறாம நமக்கு அது நல்லதை கத்துக்கணும். அது சொல்லுவோம், நல்லதை கத்துக்கணும், தீயவை நம்ம வந்து என்ன பண்ணணும், விட்டுறணும். அப்போ நம்ம எல்லா நல்ல காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய மனதை ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்த நிலையில நம்ம கொண்டு போனோம். அதே மாதிரி சாக்ரடீஸ் மிகப்பெரிய ஒரு தத்துவ மே மேதை. ஆனால் அவர் பாருங்க, ஒரு சாதாரண ஒரு கைதியிடம் இறங்கி தன் நிலையில் இறங்கி வந்து கற்றுக்கொள்கிறார். எவ்வளவு தாழ்மை அவர்கிட்ட இருந்து. அப்படி என்றால் நாம கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு ஆர்வம் இருந்தாலே போதும், யார் என்றால் நம்ம இறங்கி போய் நம்ம நிலையிலிருந்து மாற்றுவதை கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் மேலாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு சிறந்த ஆசானா இருக்கிறார். அவர் அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுனா, ஒரு சில வசனங்களை மட்டும் எடுத்து கையில வச்சுக்கிட்டு இயேசு இது சொன்னார்ட்டு அதை மட்டும் ஃபாலோ பண்ணா, இயேசு கிறிஸ்து எவ்வளோ விஷயம் சொல்லியிருப்பார், அதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில பின்பற்றுவதே கிடையாது. அதெல்லாம் ரொம்ப கடினமா இருக்கும். ஓ, உன்னை போல பிறர் நேசின்றால் ரொம்ப கடினமா இருக்கும். நம்ம எளிமையா சொல்லிடுவோம், ஆனா நம்மளால இதை செயல்படுத்த முடியாது. அப்போ நம்ம வாழ்க்கையில எப்படி எல்லாம் பிராக்டிஸ் இருக்கணும், நம்ம எல்லாம் எப்படி செயல்படுத்தணும் என்பதை ஆண்டவர் வெறும் சொல்லி கொடுக்கல, கற்பிக்கிறது மட்டும் செய்யல, அவர் வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு சிறந்த ஆசானாக இருந்து அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் எல்லாரும் ஒரு நல்ல மாணாக்கராக, சீடராக இருந்து இயேசுவிடம் அனுதினமும் அவருடைய வார்த்தையை நம்ம கற்றுக்கொள்வோமா? அப்படி என்றால் இந்த திருமறையில நமக்கு தெரியாத எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அப்ப ஆண்டவர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளைக்கு நமக்கு அழகாய் விளக்கி கொடுக்கிறார், நேர்த்தியாய் நமக்கு விளக்கி கொடுக்கிறார். அப்படி என்றால் நாம வந்து வாழ்க்கையில தவறி விடாதபடி இயேசுவிடம் நாம் அமர்ந்து இருந்து அநேக காரியங்களை நம்ம கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நமக்கு ஒரு சிறந்த ஆசானாக இருந்து நாம் கற்றுக் கொடுப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, அனுதினமும் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து கற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.